ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு விருச்சிக லக்ன அன்பர்களுக்கு. இந்த 7 நாட்கள் டிசம்பர் 16 முதல் டிசம்பர் 22 வரை, அதாவது சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை நட்சத்திர நகர்வுகள் மூலம் வார பலன்களை நம்ம பார்க்குறோம். இப்போ விருச்சிகத்துக்கு கிரக நிலைகள்னு பார்க்கும்போது சூரியன் தனுசு ராசியில் தனஸ்தானத்தில் புதனோட சேர்ந்து இருக்கிறார். 2ஆம் இடத்துல. 4ஆம் இடத்துல சனி இருக்கார். 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். 6ஆம் இடத்துல குரு இருக்கார். அவரும் கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் மற்றும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, இவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுகிறது. அதே போல் நமக்கு லக்னத்திலேயே செவ்வாயரும் சுக்கிரனும் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் கேது இருக்கார். இப்போ முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு டிசம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு திருவோணம் நட்சத்திரம். 3ஆம் இடத்துல சந்திரன், சந்திரனுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கி குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, பூர்வீகம் சார்ந்த ஒரு காரியங்களை முன்னெடுக்கிறது, திருமணம், குழந்தை பிறப்பு, சுபகாரியங்கள், கோயில் வழிபாடு, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கக்கூடியது. மூளை உழைப்பு சார்ந்தது, கமிஷன் மற்றும் நம்மளுடைய ஆராய்ச்சி சார்ந்த படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கும் டெவலப்மெண்ட் பண்ணும். அதனால் எல்லாத்துக்குமே நல்ல நாளாக இன்றைக்கி அமையும். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அவிட்டம் நட்சத்திரம். மகர ராசியில் மதியம் 3:44 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சந்திரன் அதுக்கப்புறம் கும்பராசிக்கு போகிறாரு. செவ்வாய் நம்ம லக்னத்திலே இருக்கிறதுனால இந்த அவிட்டம் நட்சத்திரத்துக்கு அதிபதியான இந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் புதன் கேட்டை, இந்த புதன் நமக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணம், சர்வீஸு, நம்மளுடைய தொழில் அங்கீகாரம், இதில் நம்மளுடைய முனைப்புகள் தீவிரமாக இருக்கும். நம்மளுடைய ஈடுபாடுகள் அதில் அதை நோக்கி இருக்கும். சுயபலத்தை பெருக்கும். அடுத்த நாள் டிசம்பர் 18 திங்கட்கிழமை சதய நட்சத்திரம். 3ஆம் இடத்துல இருந்த சந்திரன் 4ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்க. அதே ராகுனுடைய சதய நட்சத்திரத்தில் தான் சனி பயணிச்சிட்ருக்காரு. ஸோ சனியோட சந்திரன் 4ஆம் இடத்துல சேர்றதுனால தாயார் சம்மந்தப்பட்ட உறவுகள் அதில் கொஞ்சம் சஞ்சலங்கள் தோன்றி மறையும், அல்லது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல்நல உபாதைகளை குறிக்கிறது.
வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், வீட்டுக்கு விருந்தினர் வருகை, இது சம்பந்தப்பட்ட ஒரு காரியங்களெல்லாம் நல்லா நடக்கும். இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது நல்லாயிருக்கும். இந்த சதயம் என்பது நமக்கு ராகுவாக செயல்படுகிறார். டிசம்பர் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். சந்திரன் கும்பராசியில் குரு மாதிரி செயல்படுகிறார். இப்போ குரு நமக்கு 6ஆம் இடத்துல இருக்காங்க. 6ஆம் இடம்ங்கிறது நம்ம வேலை பார்க்குற இடம், வேலை பார்க்குற முறை, அதில் வரக்கூடிய ஒரு தன லாபங்களை காணக்கூடிய ஒரு நாள், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், நம்ம முழு திருப்தியாக நம்ம பெர்ஃபார்ம் பண்ணி அதனால் நமக்கு வரக்கூடிய நன்மைகள், இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இதை பயன்படுத்திக்கலாம். குரு மற்றும் சூரியன் புதன் இந்த ரெண்டு பேரும் 2ஆம் இடத்துலையும் 6ஆம் இடத்துலையும் ஒரு கனெக்டிவிட்டியோடு செயல்படுறாங்க. அது நமக்கு நன்மை தரும். டிசம்பர் 20ஆம் தேதி புதன்கிழமை சந்திரன் மீன ராசியில் சனியோடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இப்போ இந்த சனி நமக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உறவு சார்ந்து, மூளை உழைப்பு சார்ந்து, அதாவது கமிஷன் சார்ந்த தொழில்கள் நன்றாக செயல்படாது. ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழில் நல்லா செயல்படும். அதனால் ஒரு ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கு பெனிஃபிட்டான பீரியடாக இதை எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்து கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக கொண்டு போய்க்கணும். அதாவது அதிருப்தி மனோநிலை அப்படிங்கிறத அது குறிக்கும். சனியை போல் இன்றைய நாள் அமைவதனால் நமக்கு சனி அர்த்தாஷ்டமத்தில் இருக்கிறாருங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு ஒர்க்லோடு நல்லாயிருக்கும். அதை ஒர்க்கை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி செஞ்சுட்டா இந்த நாளை நமக்கு நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். அடுத்த நாள் டிசம்பர் 21 வியாழக்கிழமை ரேவதி நட்சத்திரம். சந்திரன் மீனராசியில் புதனுடைய நட்சத்திரமாக செயல்படுகிறார். இப்போ நம்ம 5ஆம் இடம் அப்படிங்கிறதுல புதன் நமக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளுடைய திட்டங்கள், கலைகள், குழந்தைகள், அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மேன்மைகள், இப்போ ஒரு பையன் பொண்ணு அவங்கன்னா அவங்களுடைய வேலையில் ஏற்படக்கூடிய ஒரு வளர்ச்சிகள், இதெல்லாம் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும். இப்போ அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் குறிக்குது. ஸோ இதுவும் நமக்கு ஒரு மேன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். இந்த புதன் நமக்கு கேதுவை போல் செயல்படுகிறார். கேது நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். தன லாபம் பெருகக்கூடிய நல்ல நாள். கடைசி நாள் டிசம்பர் 22 வெள்ளிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். அதாவது குரு அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் இருக்கார் 6ஆம் இடத்துல. அந்த குருவோட சந்திரன் போய் சேர்றாரு. அப்போ இந்த பாக்யாதிபதி தனாதிபதி 6ஆம் இடத்துல சேர்க்கை பெறுறாங்க.
இது ஓரளவுக்கு வேலையில் நமக்கு இருக்கக்கூடிய பணவரவையும் புகழையும் மதிப்பையும் கூட்டக்கூடிய ஒரு நல்ல நாள். கேதுவும் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறது இன்னும் சிறப்பு. அதனால் நமக்கு ஒர்க் பெர்ஃபார்மன்ஸை காட்டக்கூடிய நல்ல நாளாக இது அமையும். இப்படி இந்த 7 நாள்லேயும் சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரமாக செயல்படும் போது இப்போ நம்ம சிஸ்டத்தில் நட்சத்திர சூத்திர முறைப்படி நம்ம பாவங்களை கணிச்சு வச்சுக்கணும். 12 பாவத்துக்கான உபநட்சத்திரங்களை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த டெய்லி நகரக்கூடிய கிரகங்களும் சரி, இந்த திசாபுத்தி அந்தரத்தில் வரக்கூடிய கிரகங்களும் சரி, எந்த பாவங்களை இயக்கி நமக்கு நல்ல எந்த பலன்களை தருகின்றதை என்பதை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஒரு கிரகங்கிறது இந்த நட்சத்திரம் வழியாகவும் உபநட்சத்திரம் வழியாகவும் தான் அந்த பாவங்களுடைய பலன்களை நமக்கு முழுமையாக தரும். இதில் நம்மளுடைய கேள்விகள் சார்ந்து அகம் சார்ந்து வேலை செய்கிறதா, புறம் சார்ந்து வேலை செய்கிறதா, உறவு சார்ந்து அது நன்மை தரக்கூடிய வகையில் இருந்தால் அது உறவுக்கு பயன்படுத்தலாம். பொருள் சார்ந்து நன்மை தரக்கூடிய வகையில் இருந்தால் அதை பொருளுக்கு பயன்படுத்தலாம். இந்த ரெண்டுக்குமே தீமையான நட்சத்திரம்னு இருக்குது. 8ஆம் இடம் 12ஆம் இடம் அந்த பாவ உபநட்சத்திரங்களாக வரும் பொழுது நம்ம மாதம் மாதம் அந்த நட்சத்திரம் வரும்போது நாம் அவாய்டு பண்ணிக்கணும். அந்த காலகட்டத்தில் தான் நமக்கு இழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய, திடீர் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த 8ஆம் இடம் 12ஆம் இடம் கிரகமாக அது வேலை செய்யும். இப்படி இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி வெற்றி காணுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.